வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. மறுவாதை இல்லாமல் போகாததுனால போலீஸு இனியாதும் மறுவாதையாக வாடான்னு சொல்லி வீட்டில் வந்து நோட்டீஸ் ஒட்டிட்டு போயிருக்காங்க. அவைய ஒட்டி போட்டு அவிய வாட்டுக்கு போயிட்டாங்க. வேலை முடிஞ்சு போச்சா? உள்ளே இருந்து கூறு கட்டவன் ஒருத்தன் ஃபோனை எடுத்து போட்டு டொயின் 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 டொயின், அண்ணே அண்ணே சிப்பாய் அண்ணே, நம்ம வீட்டு கேட்டு மேலே நோட்டீஸ் ஒன்று ஒட்டி இருக்காங்கண்ணே, அது சொன்னா வெக்க கேடு, சொல்லாட்டி மானக்கேடு. அதை கேட்ட அங்க இருந்த சீமான் என்ன சொல்லியிருப்பான், எப்பவும் போல வீரப்பா முதல்ல அதை கிழிச்செடுறாத அப்படின்னு சொல்லியிருந்திருப்பான். அண்ணன் ஆணையிட்டால் தம்பி செய்வான் என்று சமூகத்துக்கே தெரியும் அல்லவா? வந்தான் கிழித்தா போயிட்டான். அதை கிழிச்ச உடனேயுமே ஒருத்த பந்தாவா வீடியோ எடுத்து போஸ்டும் போட்டிருப்பான். அண்ணன் தனக்கு வந்த நோட்டீஸை தன் கையால் தானே சரசரவென கிழித்தார் அப்படின்னு டேக்லைன் எல்லாம் போட்டு பயங்கரமா பொழந்து கட்டியிருப்பாங்க. ஆனா என்ன பண்றது, வந்தது கவர்மெண்ட் ஆஃபீஸ் சம்மனு, அதை கிழிக்க கூடாது அப்படிங்கிற கூறு கூட இல்லாத கூறு கட்டவங்க தான் அங்க இருக்காங்க. போனவர்கள் வந்தார்கள், கிழித்தவனை கிழித்தெடுத்து தூக்கி சென்றார்கள். எல்லாத்துக்கும் ஆறு காரணம், ஆறு காரணம். ஏங்க, கவர்மெண்ட்ல இருந்து நோட்டீஸ் வர்றப்ப சம்மன் அனுப்புறப்ப துரை இந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு கால் சீட்டு இருக்கா, எப்போ வீட்டுக்கு வருவீங்க அப்படின்லாம் கேட்டுட்டா வந்து நோட்டீஸ் ஒட்டுவாங்க. இந்த கூறுகட்டவனுக்கு இதுவே வேலையா போச்சு. சீமானைத்தான் சொல்றேன். இப்படித்தான் விஜயலட்சுமி சென்னைக்கு வந்து பெங்களூர் பக்கம் போற வரைக்கும் சென்னை பக்கமே இவன் எட்டி பார்க்கல. ஆனா வந்ததுக்கு அப்புறம் பேச்சு நியாயத்தை மட்டும் கேளுங்க, நான் பார்க்காத வழக்கா, நான் சந்திக்காத வழக்கா, போடுற என் மேல வழக்க. சூரியன் உதிப்பது கிழக்கு, எங்க அப்பத்தா நெல்லு குத்துவது உலக்கு, நான் பார்க்காத வழக்கா. வழக்கெல்லாம் எனக்கு வடை சாப்பிட்ற மாதிரி, அதுவும் மெதுவடை மெதுவடை சாப்பிட்ற மாதிரி. எல்லாம் எங்கேன்னு தெரியுமா? எல்லாம் மேடையில மட்டும்தான் ஐயா. நேர்ல வந்தா நல்லா புல்ல பூச்சிங்க ஐயா. இப்படிக்காண்டு மூக்குக்கு கீழே முடிய பெருசாக வச்சுக்கிட்டதுக்கு என்ன வீரன் ஒத்துக்குவீங்களா? நான் பிறவி மலையாளத்துக்காரங்கிறனால அது கொஞ்சம் திக்காக வந்துச்சு, பெருசாக வந்துச்சு. அதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்? அதுக்கு போய் என்ன வீரன் நினச்சா நான் என்னையா பண்ண முடியும்? எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா அவங்க வீரங்க, நான் சோறு திங்க போனவன் தானையா. 5 கிலோ ஆமக்கறி எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஏதாவது குறும்பு பண்ண போனேன்னா சாப்பிடத்தானே போனேன். நான் ஏதாவது அங்கே உடல் உழைப்பு பண்ண, நான் ஏதாவது வீர தீர செயல் செய்யறதுக்கு அங்கே போனேன்னா ஒன்லி ஃபுல் அன்லிமிட்டெட் மீல்ஸ் சாப்பிடத்தான் போனேன். அப்பேற்பட்ட என்ன எதுக்கு வீரனா ட்ரீட் பண்ணுன்னு சொல்லுங்க, சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கேஸ்லேருந்து இப்போ என்னால் வெளியே வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த கேஸுக்கு பேஸு நான் தான். அப்படி நீங்கள் என்ன பிடிச்சி உள்ளே போட போகிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு. இப்போ நான் எதுக்கு இத்தனை வேலையும் பண்ணுறேங்கிறீங்க? எல்லாம் அரசியல் ஸ்டாண்டு தான். அப்புறம் என்ன நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும் இனியே. அப்போ வந்து அது அப்படியே இது வந்து அரசியல் சதி, இதை அந்த சதி இந்த சதின்னு பேசி தம்பிங்களுக்கு கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்துட்டு போலந்தான். தம்பிங்கெல்லாம் இனி பொங்குவாங்கன்னு பொங்குவாங்க. தமிழகமே பத்தி எரிய போகுது, தமிழர்களே தீ குளிக்க போகிறாங்க. எனக்கு இந்த சீமான் மேலையெல்லாம் வருத்தம் இல்லை, இந்த கிழிச்சான்ல கிழிச்சான்ல அவன் மேலதான் வருத்தம். எலே உங்க அண்ணன் பொது போராட்டத்துக்கெல்லாம் போய் சம்மன் வரல, அவன் பிக்காளி வேலை பார்த்ததுனாலதான் சம்மனே வீட்டுக்கு வந்திருக்குது. இதை கூட தெரிஞ்சுக்காம உங்க அண்ணனை நீ எப்படி எதுக்கு காப்பாத்த போறேன்னு சொல்லு. அட இதை மாங்கு மாங்குன்னு உட்காந்து கிழிச்சதுக்கு உங்க அண்ணன் 4 கிளி கிழிச்சிருக்கலாம்ல. ஏன்டா விளக்க மாட்டு விளங்காதவையிலே நீ மூடிட்டு பிரச்சனை பண்ணாம ஒழுங்கா உட்காந்துருந்தேன்னா இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதுல்ல, ஏன்டா இப்படி அடங்காம ஆடிட்டு இருந்தே அப்படின்னு கேட்டிருக்கலாம்ல. சரி அப்பத்தான் கிழிக்காம விட்டீங்க. நீ காலையில போனை போட்டு கேட்டிருப்பான்ல, ஊட ஊட்டிட்டீங்களா, ஊட தொடச்சிட்டிங்களா, ஊடெல்லாம் க்ளீன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு கூப்பிட்டுருப்பான்ல. இலை அப்போவாது சொல்லியிருந்துருக்கலாம், இலை சம்மன் வந்திருக்கு மரியாதையா போ அப்படின்னாலும் சொல்லி இருந்திருக்கலாம். இது இந்த விளக்கு என்ன வக்கீல வச்சு வேற விளக்கு வெங்காயத்தை கொடுத்துருக்கானாமா. 4 வாரத்துக்கு அண்ணனுக்கு இந்த கேஸ்ல இருந்து விளக்கு வேணுமாமா விளக்கு. ஏன்னா ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் கோடிக்கணக்கில் இருக்காமா. கிட்டத்தட்ட ரஷ்யா உக்ரைன் போற நிறுத்துறதுக்கான ஒப்பந்தத்துல நாளைக்கு போய் கையெழுத்து போடணும். இந்த அமெரிக்காவில இருந்து இந்தியர்களை கைவிலக்கு போட்டு அனுப்பி வைக்கிறாங்களே, அதை நிறுத்த சொல்லி அனுப்புற மனுல கையெழுத்து போட வேண்டிய வேலை வேற இருக்குது. இப்படி உலக விஷயத்திலிருந்து உள்ளூர் பாட்டி வீட்டுக்கு பொதுப்பைப்பு போடுற வரைக்கும் எல்லாம் அண்ணன் தான் பார்த்துக்கோணும். அவ்வளவு பிஸியாக இருக்காருங்க. அதனால தான் அவரு 2 நாள் டைம் கேட்குறாரு. எலை சீமான், உனக்கு என்னடா வேலை சொல்லு, என்ன வேலை, என்னத்தை அப்படி முறிக்க போற? இவ்வளவு வேலையெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா என்ன மயிருக்கு அன்னைக்கு அந்த வேலையை செஞ்ச? அதுவும் என்னைக்கு செஞ்சிருக்க? இன்னைக்கு எதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கியோ? அவங்க எல்லாம் 1,80,000 பேத்துக்கு மேலே இறந்து ரத்தத்துல மிதந்துட்டு இருக்கும்போது இதுல உங்க அப்பா, உங்க தலைவன், சொந்த அண்ணன், உங்க அண்ணன், அப்புறம் உங்க முன்னத்தி ஏறு அவரு செத்து பொணமா இருக்கிறப்ப கர்மம் பிடிச்ச நாயே. இந்த கட்டுத்தனி பண்ணதுக்கு தான் சம்மன் அனுப்பியிருக்காங்க, நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க. போய் தொலைய வேண்டிதானே. கொள்ளையில போனவன் இவன் போகாதனால அந்த வீட்டுல இருக்க 2 பசங்களை வர பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த வீட்டுல இருந்த அந்த தற்குறிகளுக்காவது அறிவு வேணும். எதுக்கு கவர்மெண்டோட நோட்டீஸ் எல்லாம் கிழிக்கிறாங்க? இப்ப பாரு, சீமானோட மொத பொண்டாட்டியா, ரெண்டாவது பொண்டாட்டியா, மூணாவது பொண்டாட்டியா தெரியாத அந்த கயல் விழி வெளியே வந்து sir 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 என் வீட்டுக்கார் பண்ண தேவையில்லாத வேலைக்கு அவரை போட்டு என்ன வேணா பண்ணிக்கோங்க சார், பாவம் சார் இந்த பசங்க, அந்த பசங்களை விட்டுருங்க சார், அவங்களுக்கு அறியாத வயசு தெரியாம பண்ணி போட்டாங்க, தப்பு தான், என்ன பண்றது கிறுக்கு பயலுக்கு பண்ணி போட்டாங்களே, ஐயா மன்னிச்சு விட்டுருங்க அப்படின்னு கேட்டதுக்கு போலீஸ்காரங்களும் இல்லைங்க மன்னிச்சு விட்டுருவோம், இப்போ கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் விட்டுறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டாங்க. ஐயோ சாமி, இதுக்கெல்லாம் ஆறு காரணம், ஆறு காரணம். இந்த லட்சணத்துல நீயே தமிழ் தேசியத்தை படைக்க போற, மண்ணை காப்பாத்துற, மலையை காப்பாத்துற, மழையை காப்பாத்துற, நலத்தை காப்பாத்துற, வளத்தை காப்பாத்துற, மயிரை காப்பாத்துறேன்னு வீட்டை காப்பாற்ற முடியல. சரி, பர்கானா கண்ணே, சங்கீதா கண்ணே, அப்புறம் யாரு கார்த்திகா கண்ணே, நீங்களாம் வாங்கோ, மைக்கை பிடிங்கோ, பிடிச்சி பேசுங்க. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் செஞ்சது, எங்கள் அண்ணன் அப்படி செஞ்சாரு சொல்லுங்க. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாம் தமிழர் தான் முன்னாடி நிற்கும். ஒரு பெண்ணை பாலியல் சுரண்டல் செய்தால் அதுக்கு அந்த கட்சி என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சீமானே உதாரணம். இது அரசியல் பழி வாங்கும் நிகழ்வுங்க. இதுக்கு காரணம் யாரு? கருணாநிதி தாங்க காரணம். அண்ணன் எடுத்த மொத படமே தியேட்டருக்கு வராம போயிருந்தா விஜயலட்சுமி அண்ணன் பார்த்திருக்க முடியுமா? அந்த படம் வெளி வந்ததுக்கு தான் இத்தனை பிரச்சனையும் காரணங்க. விஜயலட்சுமியை தான் நடிகர்கள் முறையில அவரு பேசியிருப்பாரு. தொழில் சார்ந்த பேச்ச தவறுதெல்லாம் நீங்க திருத்தி வச்சிருக்கீங்க. இது அரசியல் பழி வாங்கும் நிகழ்வு. எங்க அண்ணன் அப்படி பண்ணிருப்பாரான்னு அவன் பண்ணாலும் பண்ணிருப்பான், கேப் மாதிரி தானே. ஏன் இப்படி பண்ணது கட்டுப்பாவுது. சரி, எது எப்படி இருந்தாலும் கயல்விழிக்கு தான் பெருத்த அவமானம்.
என்ன பிஹேவ் பண்ணாரு பாருங்க. என்ன என்ன சாரி?
ஐயோ சாரி, நான் சாரி.
யோசிச்சு பாருங்க, இங்கிருந்து நம்ம அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்கோம். அந்த பொண்ணோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பாருங்களேன். இப்போ பாருங்க, இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கு. பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கேட்க மாட்டாங்க, எக்கோ கயல்விழிக்கா ரெண்டு குத்து கருவேப்பிலை கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டு போட்டு, என்னாச்சுக்கா போலீஸ் எல்லாம் வந்துருந்துச்சு, இதான் பிரச்சனையா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. இதுக்கு கயல்விழி என்ன பதில் சொல்ல முடியும்? யோசிச்சு பாருங்க. இல்லைக்கா, இந்த சாம்சங் பிரச்சனை, இந்த டங்ஸ்டன் சுரங்க பிரச்சனை, கன்னியாகுமரியில மலை சுரண்டல் பிரச்சனை, அப்புறம் இந்த ஒன்றிய அரசு கொண்டு வரக்கூடிய இந்த இயற்கை அழிவு திட்டங்களை எல்லாம் எடுத்து எங்க வீட்டுக்காரங்க கொஞ்சம் ஓவரா பேசுனதுனால இந்த போலீஸ்காரங்க வந்து என்கொயரி பண்ண தான் வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லை, போயிட்டாங்க அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லிட்டு அந்த கண்ணை கசக்கிட்டு அந்த அக்கா உள்ளே போவாங்க. இப்போ இங்கே கட் பண்ணி காம்பவுண்ட் வாலுக்கு அந்த பக்கம் கேமரா வச்சோன்னு வச்சுக்கோங்களேன். ஆட இந்த போசக்கட்டவன் ஏதோ பொய்ய சொல்லிட்டு போறாவாரு, ஏதோ நமக்கு எந்த விஷயமும் தெரியாத மாதிரி டிவியெல்லாம் பார்க்காத மாதிரியே பொய் புழுகிட்டு போறாவாரு. அவன் ஒரு அந்தத்தனம் முடிச்சவன் தான், ஏதோ புள்ளகிட்ட இருந்துட்டு வந்தானாமா. அவனைத்தான் ஒரு தெள்ளவாரின்னு ஊரே பேசிக்கிட்டு கிடக்குதே. ஆடா அந்த தெள்ளவாரிய போலீஸ்காரங்க விட்டுருக்குறான், இவன் போகாம விட்டுக்குறான். ஆடா அதுக்குத்தான் இவங்க நோட்டீஸ் ஓட்ட வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு இதுக்குள்ளே இருப்பானே ஒரு கூறு கட்டவன், அவன் போய் கிழிச்சு போட்டான். அதுக்குத்தான் போலீஸ் அவனை அடிச்சு இழுத்துட்டு போயிருக்காங்க. அவனை போட்டு நுங்கு நுங்கு நுங்கி போடுவாங்க வேறு. ஆடா இவன் ரவுடி பையனாட்டா அந்த போலீஸ்காரங்களோட சட்டையெல்லாம் பிடிச்சி போட்டு கிழிச்சு விட்டானாமா. இப்போ இந்த இடத்துல கட் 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 கேமராவை கட் பண்ணுறோம், அவங்க வாட்டுக்கு போயிடுவாங்க. இங்கே முடிச்ச சீனை நேராக கேமராவை தூக்கிட்டு ஆரணியூருக்கு போகிறோம். அண்ணம்மா வீட்டுக்குள்ளே அண்ணம்மா உட்காந்துட்டுப்பாங்க. அங்கே போய் கேட்கணும், தேவையாடி இப்படி ஒரு உள்ள ஊரே பேசுது, நாமளும் பேசுவோம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.